இப்போ வந்து நீங்கள் அடோப் ஃப்ளையை பயன்படுத்தி இமேஜஸை ஜெனரேட் பண்ணியிருப்பீங்க. இப்போ AI இமேஜை மட்டும்தான் ஜெனரேட் பண்ணுமான்னு கேட்டால் இல்லை. எப்படி நீங்கள் ஒரு ப்ராம்ப்டை கொடுத்து உங்களுக்கு தேவையான இமேஜஸை ஜெனரேட் பண்ணீங்களோ அதே மாதிரி உங்களால் எழுத்து படைப்புகளையும் உருவாக்கி கொள்ள இயலும். உங்களோட கேள்விகளுக்கான பதிலை பெற்றுக்கொள்ள இயலும். இதுக்கு நாங்கள் பாவிக்க போகிற ஒரு டூல் தான் ChatGPT. இப்போ இந்த ChatGPT எப்படி அணுகிறேன்னு சொன்னால் இந்த லிங்கை காப்பி பண்ணி கொள்ளுங்க. வழமைய மாதிரி ஒரு ப்ரௌசரில் போய் சர்ச் பாரில் இந்த லிங்கை பேஸ்ட் பண்ணி சர்ச் பண்ணி கொள்வதன் மூலமாக உங்களால் அந்த ChatGPTயோட வெப்சைட்டுக்குள்ளே போகக்கூடியதாக இருக்குது. இப்போ கேட்குற விஷயம் என்னென்னா, லொகின் பண்ணவா வேண்டாமாண்டு. இப்போ நீங்கள் நார்மலாக ChatGPTயை பாவிக்க வந்து நீங்கள் கேட்குற கேள்விகளுக்கான பதில்கள் அதை தந்த பிறகு நீங்கள் ப்ரௌசரை க்ளோஸ் பண்ணிட்டு போகக்க அந்த இடத்துல அந்த கேள்விகள் அப்படியே அழிஞ்சு போயிடும். இப்போ நீங்கள் வழமையாக கூகுள் அல்ல யூடியூப் யூஸ் பண்ணால் தெரிஞ்சிருக்கும். உங்களோட சர்ச் ஹிஸ்ட்ரி, நீங்கள் ஏற்கனவே பார்த்த விஷயங்கள் நீங்கள் திரும்ப பார்க்கணுமெண்டா அந்த டேட்டில் இருக்கிற சர்ச் ஹிஸ்ட்ரியை போய் உங்களால் ரீவைண்ட் பண்ண முடியும். அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா லொகின் பண்ண வேணும். நீங்கள் லொகின்ன்றதை கிளிக் பண்ணிக்க உங்களுக்கு இப்படி வந்து நிற்க போகுது. இதில் நீங்கள் கண்டினியூ வித் கூகுள்ன்றதை கொடுத்துக்கொள்ளுங்க. இப்போ இந்த கண்டினியூ வித் கூகுள்ன்றதை கொடுத்து நீங்கள் உங்களோட மெயில் அட்ரஸ், பாஸ்வேர்ட் நீங்கள் ஆல்ரெடி க்ரியேட் பண்ணியிருப்பீங்க, அதை கொடுத்து உங்களால் ChatGPTக்குள்ளே லொகின் பண்ணிக்கொள்ளக்கூடியதாக இருக்குது. லொகின் பண்ணதுக்கப்புறமா இப்படி ஒரு இன்டர்ஃபேஸ் தான் உங்களுக்கு வந்து காட்சி அளிக்க போகுது. இதில் நீங்கள் உங்களோட இடது பக்கம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து உங்களோட ஹிஸ்ட்ரி இருக்க போகுது. அதாவது நீங்கள் இதுவரையும் சர்ச் பண்ண விஷயங்கள் அது உங்களுக்கு இருக்க போகுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடம்தான் நீங்கள் ப்ரொம்ப்டை இன்சர்ட் பண்ணுற இடமா இருக்க போகுது. இதில் நீங்கள் உங்களுக்கு தேவையான கேள்விகள், உங்களோட சந்தேகங்களை கேட்டுக்கொள்ளக்கூடியதாக இருக்குது. ஸோ இப்போ இதில் வந்து நான் உதாரணத்துக்கு ஒரு ப்ராம்ப்டை கொடுத்து பார்க்குறேன். ஸோ இந்த மாதிரியான ஒரு ப்ராம்ப்டை வந்து நான் கொடுத்து பார்க்க இப்போ உங்களுக்கு இதுக்குரிய ஆன்சரை இது வந்து ஜெனரேட் பண்ணி தரப்போகுது. ஸோ இப்படி உங்களுக்கு இந்த ஆன்சர் சாட்டிஸ்ஃபைடாக இருந்தால் ஓகே, இல்லைன்னு சொன்னால் நீங்கள் மேலும் மேலும் அதுகிட்ட கழிச்சு இல்லை எனக்கு இப்படி வேணும் அந்த மாதிரி நீங்கள் உங்களுக்குரிய பெர்ஃபெக்டான ஆன்சரை பெற்றுக்கொள்ளலாம். இது ரிலேட்டடாக இப்போ நீங்கள் என்னென்ன prompts கொடுக்கலாம், எப்படிப்பட்ட prompts கொடுக்கலாம்னு நிறைய விஷயம் உங்களுக்கு புக்கில் இருக்குது. இப்போ இந்த prompts வந்து நீங்கள் உங்களுக்கு விருப்பமெண்டா காப்பி பண்ணி உங்களுக்கு தேவையான வேறு இடத்துல அந்த ப்ராம்ப்டை வந்து பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். ஸோ இப்போ இதே மாதிரியான நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் இந்த ChatGPT பற்றி, இப்போ எப்படிப்பட்ட வேறு வேறான ப்ராம்ப்ட்ஸை கொடுக்கலாம், ChatGPTலேருந்து எப்படி எப்படி உங்களுக்கு தேவையான சரியான ஒரு கட்டமைக்கப்பட்ட ஒரு ஆன்சர் எடுத்துக்கொள்ளலாம் என்ற விடயங்கள் பற்றி மேலும் நிறைய விஷயம் புக்கில் இருக்குது.